அமெரிக்கா இந்தியானாவில் உள்ள வில்லார்டு நூலகம் பேய் உலாவும் இடமாக கருதப்படுகிறது. இங்கு வசிக்கும் பேய்க்கு பழுப்பு பெண்மணி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அது குறித்த கதைகளை எல்லோரும் ஆர்வத்துடனும் வியப்புடனும் கேட்டு வருகிறார்கள். நூலகத்தின் சொந்த இணையதளத்திலும் அந்த பேய்க்கு என்று ஒரு பக்கத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களே. அந்த ஆவியை தேடி அவ்வப்போது நூலகத்துக்குள் ஓர் உலா நடத்தப்படுவதும் உண்டு. பழுப்பு பெண்மணி ஆவி முதன்முறையாக 1930களில் காணப்பட்டதாம். அப்போது நூலகத்தின் கீழ்த்தளத்தில் பழுப்பு நிற ஆடை அணிந்த ஒரு இளம் பெண்ணை இரவு காவலாளி கண்டிருக்கிறார். உடனே அவர், எனக்கு இங்கு வேலையும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் என்று சொல்லிட்டு உதறிவிட்டு ஓடிவிட்டார். அதைத் தொடர்ந்து பல முறை ஆவி தென்பட்டதாகவும் பல அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்ததாகவும் கூறுகிறார்கள். அந்நூலகத்தில் சில வினோத சத்தங்களை கேட்பதாகவும், யாரோ தமது தலைமுடியை தொடுவது போல உணர்ந்ததாகவும், திடீரென்று நறுமணம் வீசுவதாகவும், புத்தகங்கள் தாமாக நகர்வதாகவும் பல வாசகர்கள் கூறியிருக்கிறார்கள். வில்லார்டு நூலகத்தில் ஆவி உலாவுகிறதோ இல்லையோ, அதை பற்றிய கதைகள் தொடர்ந்து உலாவிக் கொண்டிருக்கின்றன.